அனைத்து முக்குலத்து தொப்புள் கொடிகள் உறவுகள் அனைவருக்கும் உங்கள் விஜயகுமாரின் கரங்கூப்பிய சிரம் தாழ்த்திய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய சொர்ணம் மகாலில் வைத்து உலக முக்குலத்தோர் திருமண மையத்தின் முதலாம் ஆண்டு விழாவும், அதை ஒட்டி முக்குலத்தோர் அனைவருக்கும் உரிய ஒரு திருமண சுயம்வர நிகழ்ச்சியும் நடக்க இருக்கின்றது. முக்குலத்தோர் அனைவரும் முன்னேற வேண்டுமென்றால், ஒன்றாக இணைய வேண்டுமென்றால், நமது வேறுபாடுகளை மறைந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து திருமண பந்தங்களை ஏற்படுத்தினால் தேவர் என்று கூறக்கூடிய தேவர் என்று கூறப்படக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்றிணைந்து ஒரே சாதி சான்றிதழான தேவர் என்ற சாதி சான்றிதழை நாம் வென்றெடுக்க முடியும். ஆகவே அத்தருணத்தில் நடைபெறக்கூடிய முக்குலத்தோர் குடும்ப விழாவுக்கும் முக்குலத்தோர் சுயம்வர நிகழ்ச்சிக்கும் அனைத்து முக்குலத்தோரும் வருகை புரிந்து இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.